வணக்கம். பூ ப தே அப்படின்னா பூண்டு, பசுமஞ்சள், தேங்காய் எண்ணெய். பூண்டு ரசப்பூண்டு சாப்பிட்டாலே போதும். ஒரு இதில் பூண்டு சாப்பிட்ணும், மலை பூண்டு சாப்பிடணும் அப்படி எதுவுமே இல்லவே இல்லை. பூண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சுகர் ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் நார்மலாகும், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தாலும் நார்மலாகும், சு sugar pressure low pressure low sugar இருந்தாலும் அதுவும் நார்மலாகும். என்ன எடுத்துக்கிற பூண்டு பற்களின் எண்ணிக்கை மட்டும் மாறும். ஓகேங்களா? அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதிகமான பூண்டு பற்கள் எடுத்துக்கிறோம், குறைவாக இருந்துச்சு லோவாக இருந்துச்சு அப்படின்னா மிக குறைவான பூண்டு பற்கள் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். அது மாதிரி பூண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டெஸ்ட்ரோஜன் இன்க்ரீஸ் ஆகும் உடம்புல. அப்புறமா வந்து பாடி பெயின்லாம் இருந்துச்சுன்னா பாடி பெயின்லாம் குறையும். நிறைய பலன்கள் இருக்குது. ப்ளஸ் பூண்டு வந்து கருமுட்டை வளர்ச்சியிலேருந்து வெந்தணு உற்பத்தியிலேருந்து பல பலன்கள் இருக்குது பூண்டு சாப்பிட்டதுனால. நிறைய டாக்டர்களே வந்து பெண்களின் கருமுட்டை வளர்ச்சிக்கு கூட பூண்டு பயன்படுத்த சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் மாதவிடாய் காலத்தில் வர அந்த பிஎம்எஸ் பெயின் அது எதுவுமே இருக்காது பூண்டு சாப்பிட்டோம் அப்படின்னா. ஏன்னா பூண்டு வந்து ரத்தத்தை ஒரே விடாமல் தண்ணி ஆக்கிறதுனால அந்த புரோஸ்டாகிளாண்டின் உடம்புல வேலை செய்யலைனா கூட அது வேலை செய்யலைனா தான் ஒரு ரத்தம் கட்டியாகி மாதவிடாய் காலத்தில் வந்து உதிரம் கட்டி கட்டி வரும்போது வலி வரும், அடி வயிற்றுலாம் வலி வரும், ப்ரெஸ்ட்லாம் வலி வரும். ஸோ அது இல்லாமல் பூண்டு சாப்பிடும்போது ரத்தம் தனியாக போகும்போது உங்களுக்கு வந்து மாதவிடாய் உதிரம் தனியாக வந்துடும். ஸோ உங்களுக்கு அந்த வலி எதுவுமே இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? பசுமஞ்சள் அப்படின்னா மண்ணிலேருந்து எடுத்த வைக்காத பச்சை மஞ்சள் கிழங்கு தான் பசுமஞ்சள். மஞ்சள் கிழங்கு, பச்சை மஞ்சள் கிழங்கு தான் பசுமஞ்சள். அதை நம்ம வந்து தோலோடையும் சாப்பிட்டுக்கலாம், தோல் இல்லாமல் சாப்பிட்டுக்கலாம். மேக்ஸிமம் எல்லாருமே நல்லா கழுவிட்டு சுத்தமாக சில பேர் சாப்பிட்ற தோலோடு சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. நம்ம ரெகுலராக வந்து தோலை சீவிட்டு தான் மண்ணு சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாருக்குமே வந்து விரல் கிழங்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிராம் போல் சாப்பிட சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? அது சாப்பிட்டோம் அப்படின்னா ஆஸ்மா, வீசிங் எல்லாம் சரியாகுது. நுரையீரல் என்ன பிரச்சனை இருந்தாலும், இந்த கொரோனாலேருந்து பல பிரச்சனை எல்லாமே, நுரையீரல் சம்மந்தப்பட்ட மூச்சு திணறல் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாகுது. மா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் அந்த மஞ்சள் சாப்பிடும்போது சரியாகுது. ஒழுங்கற்ற மாதவிடாய், அதிக உதிரப்போக்கு, கட்டி அப்படின்னு எந்த பிரச்சனை இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் சரியாகுது. தைராய்டு, ஆஸ்துமா, வீசிங் எல்லாமே மஞ்சள் சாப்பிட சாப்பிட சரியாகுது. எல்லாமே ஆதாரம் பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? நிறைய இன்டர்நெட்லேயும் தேடினீங்கன்னா நிறையா ஆய்வு கட்டுரைகள்லாம் எல்லா டாக்டர்லேருந்து எல்லாம் இருக்கும். எல்லாம் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு வாரமாக வந்து கடைசியாக போட்ட எல்லா லைவுமே என்னென்னா, கிட்னியில் கட்டியிருந்தால் எப்படி கரைக்கலான்றதை வந்து தான் போட்டிருப்போம் இல்லைங்களா? தண்ணியை குடித்தா போதும், மூணு நாள் தொடர்ந்து வெறும் விரதம் இருந்து எதுவுமே சாப்பிடாம தண்ணி குடித்தா போதும். சாப்பிட்டோம்னா குடி தண்ணி குடித்தோம்னா கிரியேட்டின்லாம் குறைஞ்சிரும், யூரியா குறைஞ்சிரும், கிட்னியில் ரெக்கவர் ஆயிரும் சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் கிட்னியில் கட்டியிருந்தால் கூட கரைஞ்சி சொல்லி அதான் பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம். அன்னைக்கு தான் லைவ் போட்டு முடிச்ச கொஞ்ச நேரத்தில் ஃபோன், சனிக்கிழமை லைவ் போட்டு முடிச்ச கொஞ்ச நேரத்தில் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிவிட்டு என்னென்னா, இதுமாதிரி எங்கள் அப்பா எழுபத்தஞ்சி வயசு கட்டி இருக்குது அப்படின்னாரு. ரிப்போர்ட் அனுப்பணும், ரிப்போர்ட் அனுப்புனார். யார் நம்பர் தந்தால் கேட்டால் நம்பர் வந்துட்டு வணக்கம் வணக்கம். நம்பர் வந்து ஃபேஸ்புக்கில் கிடந்தது, யூடியூப்பில் கிடந்தது அப்படின்னாரு. இது நீ ஐட்டமையாக நம்பர் போட்டு வச்சுக்கிறோம் நம்ம ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் போட்டு வைக்கிறதுக்கு? உண்மையை சொல்ல நான் சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும் அந்த ஆள் வந்துட்டு. அப்போ என்னென்னா நம்ம வந்து ஃப்ரீயாக தான் வைத்து சொல்லிட்டு வந்துட்டு நம்மளை யாரும் கேட்கக்கூடாதுன்றக்காக தான் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப பதிவு பண்ணி வைக்கிறோம். எடுத்தோன்னே போய் சொல்லும்போது நமக்கு வந்து அந்த பதிவு சொல்ல மனசு வராது இல்லைங்களா? அதனால் நம்பர் நீங்கள் கொடுத்தேன்னு யார்கிட்டயா சொன்னீங்க அப்படின்னா நான் திட்ட மாட்டேன். ஏன்னா என் பேரை சொல்லுங்கன்னு அந்த அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்தால் நம்பர் கொடுங்க, இல்லை நம்பர் கொடுக்காதீங்க. ஏன்னா நான் வந்து என்ன போட்டு வச்சுருக்கேன்னா, வணக்கம் ஐயாயிரரூபா பணம் கொடுத்தா யாருக்குன்னா பதில் சொல்கிறது தான் போட்டு வச்சுக்கிறேன். யாருக்கு பதில் பேச மாட்டேன் சொல்லி போட்டு வைக்கல. என்னை டிஸ்டர்ப் பண்ண கூடாது வரக்காதனால தான் நம்பர் யாரும் கொடுக்கறதுலாம் இல்லை. ஓகேங்களா? அப்புறம் என்னென்னா நம்ம வந்து இப்போ கிட்னிக்கு பிரச்சனைக்கு தண்ணி குடித்தா போதும், சுரக்காய் வெள்ளை வெள்ளை பூசணி மஞ்சள் பூசணி குடித்தாலே போதும். இருபது நாள் குடித்து அதே எழுபத்தஞ்சி வயசு அம்மாவுக்கு வந்து கோணமாயிடுச்சு, வலிலாம் இல்லை போயிடுச்சுன்னு சொல்லி ஒருத்தர் அப்டேட் கொடுத்த அப்டேட்டையும் போன வாரம் பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போ என்னென்னா இதை பார்த்து தெரிஞ்சுங்க, என்னை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு அதெல்லாம் பதிவு பண்ணி வைக்கிறீங்களா? அதை அதை செய்ய மாட்டாங்க எல்லாருமே. சும்மா நம்பர் கொடுத்துட்டாங்க எல்லாருமே. அது நல்ல பழக்கம் இல்லைல்ல. அட்லீஸ்ட் ஒரு ஐநூறுரூவாச்சும் கொடுக்கணும்ல, அதையும் கொடுக்க மனசு வர மாட்டேங்குதுல்ல. அப்புறம் திட்டுமா திட்ட மாட்டோமா? அப்புறம் எந்த தேங்காய் பையன் நம்பர் கொடுத்தோன்னா கே கே பச்சையாக கேட்பேன் அப்படியே ஃபோனில் பேசுகிறவங்ககிட்ட. ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று என்னென்னா, போன புதன்கிழமை வந்து ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு பையன் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்கேன் எடுத்தாங்க, டாக்டருங்க வந்து வேறு ஆஸ்பத்திரி போக சொல்லியிருக்காங்க, அதனால் என்னென்னா அந்த ஸ்கேன் பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நம்ம இதில் என்னத்தை ஸ்கேன் பார்த்து சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் அனுப்ப சொல்லிட்டோம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஒரு வைத்தியம் அப்படின்னா சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட தான் பேசணும். இன்னொருத்தர் பேசினாலும் நம்ம வந்து அவங்க எந்த தகவலுமே தெரியாது இல்லைங்களா? அதனால் விருப்பம்லாம் இல்லை, இதை அனுப்ப சொல்லியிருந்தேன், அனுப்பிட்டாங்க. அனுப்ப ரிப்போர்ட்டை பார்த்தேன். ரிப்போர்ட்டை பார்த்தோன்னா அதில் எல்லாமே நார்மல் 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 போட்டிருந்தது. எல்லாம் எல்லாமே டிபி டிபிலாம் இல்லை, எல்லாத்தையும் போட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் என்னென்னா ஒரு இடத்துல வந்து ரத்தம் உறைஞ்சிருக்குன்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. அப்போ அந்த பையன் அந்த அவங்கள்ட்ட கேட்டேன், அந்த பையனுக்கு நான் அடிபட்டுச்சு எதுவும் சொன்னாங்களா என்னன்னு கேட்டேன். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டேன். டாக்டர் ஒன்றுமே சொல்லலை அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? அப்புறம் அடிபட்டுச்சான்னு கேட்டக்கு இல்லை எதுவுமே தெரில அப்படின்ட்டாங்க. எதுவுமே அந்த பையனை பற்றி எதுவுமே தெரியல. ஓகேவா? அதனால என்னென்னா எல்லாருக்கும் ஒரு ஆர்வக்கோளாறு இருக்கும்ல, ஏ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருப்பா, அவர் எல்லாம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி வாங்கி வாங்கி அனுப்புவாங்க இல்லையா? இந்த ஃப்ரெண்டு அனுப்பு ஃப்ரெண்டு சொல்லுவார், ஃப்ரெண்டு டாக்டர் இருக்காரு சொல்லி இந்த ரிப்போர்ட் வாங்குறது, இந்த ஜோசியம் பார்க்க சொல்லி யார்ட்டையோ கொண்டு கொடுக்குறது, இதெல்லாம் வந்து நல்ல பழக்கம் கிடையாது. ஆக்சுவலாக சம்மந்தப்பட்டவங்க மட்டும் தான் பேசணும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய கேள்விகள் கேட்கணும், கேள்வி கேட்டால் மட்டும் தான் பதில் கிடைக்கலாம், கிடைக்காது ஆக்சுவலாக. அப்போ நிறைய திரும்ப திரும்ப கேட்க அவங்களுக்கு எதுவுமே புரியல. சரி நீ ஃபோனை வாங்கி சொல்லி வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன். அந்த பையனுக்கு ஏதோ அடிபட்டிருக்குது, இல்லை எங்கேயோ விழுந்துருக்கிறான், இல்லை ஸ்கூலில் எவ்வளோ சண்டை போட்டிருப்பான், இல்லை ஏதாவது இடிச்சிருக்கும், அதுதான் வேறு ஒன்றுமே இல்லை, மஞ்சளை கொடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆனால் என்னென்னா இதை வந்து அந்த வாய்ஸ் மெசேஜ் அவங்க வந்து அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு அனுப்பவே இல்லை. அவங்க பேசிட்டு விட்டுட்டாங்க. ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திரும்ப அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வேறு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணி மூணு நாளாக ட்ரிப்ஸ் இருக்குது. திரும்ப சனிக்கிழமை மதியம் இதே மாதிரி தான் லைவ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் உட்காந்துருக்கும் போது அந்த ஃபோனை பேசி முடிச்சு உட்காந்துருக்க அடுத்த ஃபோன் வந்தது. ஃபோன் வந்தோடனே நீங்கள் எப்படி அவ்வளோ கரெக்டாக சொன்னீங்க அந்த பையனுக்கு அடிபட்டிருக்குன்னுட்டு என்னை கேட்டாங்க. ஏன் என்ன விஷயம் என்ன விஷயம் கேட்டேன். இல்லை அவங்கள்ட்ட நான் தொடர்ந்து மூணு நாளாக கேட்டேன், அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. அப்புறம் இன்னைக்கு கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, பையனுக்கு நாங்கள் புது சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்குறோம், புது சைக்கிள் ஓட்டி பழகும்போது பையன் கீழே விழுந்திருக்கதா சொன்னாங்க. ஓகேங்களா?
அப்போ அதில் அடிபட்டிருக்கு. அதான் அதான் அந்த பையனோட அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம். அவர் யார், எங்கே இருக்கார், அவர் எப்படி கீழே விழுந்தாலும் சொல்லி இவ்வளோ கரெக்டாக கேட்டால் சொல்லி அப்படிலாம் கேட்டிருக்காங்க எல்லாருமே வந்துட்டு. அப்போ இது என்ன என்னென்ன அப்படின்னா, நம்ம வந்து உங்களை மாதிரி நிறைய பேர் கூட பேசி பேசி திட்டி திட்டி நீங்களாம் தகவலை உண்மையாக சொல்லாமல் ஃபேக் ஐடியில் வந்து நம்மளை டார்ச்சர் பண்ண கற்றுக்கிட்டது இது எல்லாமே வந்துட்டு. ஓகேங்களா? அப்போ அங்கே என்ன பண்ணிருக்காங்க டாக்டர் வந்து அந்த பையனை வந்து இன்னும் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி எதுவுமே சொல்லாமல் வெறும் ட்ரிப்ஸை போட்டு ட்ரிப்ஸ் ஏற்றி இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் ரிசல்ட் எதுவுமே சொல்லலை. அந்த பையனுக்கு என்ன பிரச்சனை எது பிரச்சனை எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க, அவங்க அனுபவத்தில் அதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. கண்டுபிடி எந்த டாக்டருமே கண்டுபிடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அதான் என்ன அப்படின்னா, நான் அந்த விஷயத்தை இவ்வளோ எளிதாக குணப்படுத்துறேன், ஐயாயிரம் ரூபா கொடுனா யாருக்குமே கொடுக்க மனசு வரவே வராது இல்லைங்களா? யாருக்குமே மனசு வரவே வராது. சிம்பிளாக அடுத்த நிமிஷம் ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே இல்லை ஒருத்தர் பேசினோடனே என்னால் சொல்ல முடியும் அவங்க பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு அதை குணப்படுத்துக்கான மருந்து மஞ்சள்னு சொல்லி ஒரு ஐம்பது ரூபா மஞ்சள் சொ சொல்லிட முடியும். ஆனால் என்னென்னா யாருக்கும் அந்த ஐயாயிரம் கொடுக்க மனசு வராது இல்லைங்களா? அதனால தான் அவங்க என்னென்னா எல்லாம் தெரிஞ்சிருந்தா கூட இல்லை எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அந்த ஸ்கேன் எடுத்துக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது இந்த ஸ்கேன் எடுத்துக்கிறோம் சொல்லிட்டு அவங்க ஸ்கேன் எடுப்பாங்க. அவ்வளோதான். இதில் வந்து ஏமாற்றினா இல்லை வேலை, உண்மையை சொல்லலை, அவ்வளோதான். அவங்க ஏமாத்தலை, உண்மையை சொல்லலை. இதுதான் செய்கிறாங்க. உண்மையை சொன்னோம்னா மதிப்பு கிடையாது இல்லைங்களா? யாரும் பணம் தர போகிறது இல்லைல்ல. அதனால அவங்க வச்சுட்டு, ஏன்னா அங்கே நோய் கிருமிகள் போயிட்டு கத்தி எடுத்து கம்பு பிளேடு எடுத்து வந்து உள்ளே வந்து நுரையீரல் அறுத்து விட போகிறதில்ல, அங்கே ரத்த காயம் ஏற்படுறதுக்கு வந்துட்டு. அது இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, உள்ளுக்குள்ளே இருக்க எலும்பெல்லாம் போயிட்டு அங்கேயும் ஒன்று கூட சண்டை போட்டு அங்கே இடி இங்கேயும் இடித்து வந்து அந்த ரத்த காயம் அளவுக்கு இது கூட இது அறுத்து விட போகிறதும் இல்லவே இல்லை இல்லைங்களா? உள்ளுக்குள்ளே காயம் வந்துட்டுனா நம்ம விழுந்திருந்தா அடிபட்டிருந்தா மட்டும் தான் அடி காயம் வந்துருக்கும் தவிர மற்றபடி வேறு வேறு எதுவுமே இல்லவே இல்லை. அப்புறம் ரத்த குழாயில் இருக்க அந்த சிவப்பு அணுக்கள் வெள்ளை அணுக்கள் அதுக்குன்னு வந்து பெரிய கம்பு கபடா கத்திலாம் எடுத்து வச்சு சண்டை போட போகிறதுலாம் இல்லை, காயத்தை ஏற்படுத்த வந்துட்டு. இது வந்து சாதாரண பேசிக் விஷயம். அப்போ என்னென்னா டாக்டருங்க எல்லா கொடுக்குற எல்லா ரிப்போர்ட் ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல் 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 போட்டிருப்பாங்க. இருந்தாலும் என்னென்னா நீங்கள் வந்து வேறு ஆஃபீஸ் டாக்டர் டாக்டர் பார்த்துங்க ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அவங்க தான் இல்லை, ஏன்னா நமக்கு வந்து இங்கிலீஷ் அறிவு கிடையாது. என்ன என்ன தான் படிச்சிருந்தாலுமே அதான் எல்லாம் நார்மல் போட்டிருக்குது, அப்போ ஒன்றுமே இல்லை சொல்லி அந்த அந்த காமன் சென்ஸ் நமக்கு கிடையாது. ஓகேங்களா? இருந்தாலும் டாக்டர் இப்படி சொல்லிட்டாருன்னு ஒரு பயத்திலே வந்து எல்லாருமே வந்து அர்த்தம் பண்ணுற ஸ்கேன் தான் அனுப்புவாங்க எல்லாருமே. அப்போ பார்த்து சொல்கிற நமக்கு என்ன இருக்கும், ஒன்றுமே கிடைக்கவே கிடைக்காது. நம்ம சொல்லுவோம் அசால்ட்டாக, அப்போ நம்ப மாட்டாங்க. திரும்ப போய் வேறு டாக்டர் வேறு டாக்டரை காமிச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் சொல்கிறோம் நம்ம எல்லாருமே. என்ன அப்படின்னா முதல்ல அதை என்ன ஏதுன்னு படிங்க, பொறுமையாக அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணாமல் எதுவுமே கிடைக்கவே கிடையாது. ஏன் அப்படின்னா முந்தானத்து நைட்டு ஒரு பொண்ணு என்ன பண்ணுச்சு, எங்கள் அம்மாவுக்கு பிரெஸ்ட் கேன்சர் மருந்து சொல்லுங்கண்ணா வழி சொல்லுங்கண்ணா சொல்லி ஒரு வீடியோவில் கமெண்ட் போட்டுச்சு. அதே காப்பி பண்ணி காப்பி பண்ணி நாலு வீடியோவில் கமெண்ட் போட்டுச்சு. நான் அம்மா இல்லை வெளியூர் போயாச்சு, நாலு வீடியோலும் கமெண்ட் போட்டுச்சு. நாலு வீடியோ நான் போய் ரிப்ளை பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போ என்னென்னா அது பதட்டத்தில் இருந்தனால நம்ம யூடியூப்ல வீடியோவில் இருக்கிறத தேடி பார்ப்போம் படிப்போம், எந்த அறிவு எதுவுமே இல்லை, வேலை செய்யாமல் ரிப்ளை பண்ணிச்சு. நம்ம இது மாதிரி ரிப்ளை போட்டோன்னா இவங்க படிக்க மாட்டாங்க நல்லா தெரியும். அதான் நிறைய பேர் ரிப்ளை பண்ண விருப்பம் வரும் விருப்பம் வரதே இல்லை. ஏன்னா இவங்க பதட்டத்தில் இருக்கிறாங்க, நம்ம என்ன தான் சொல்லலாம் புரியாது, படிக்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க சொல்லி விட்டுட்டாங்க. ஓகேங்களா? அப்புறம் நேற்று வந்து என்னென்னா இதே மாதிரி தான் எங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு ப்ரெஸ்ட் கேன்சர்னா மருந்து சொல்லி போட்டுச்சு. இப்போ மட்டும் சொ அப்புறம் திரும்ப ரிப்ளைலையும் அதுவே ப்ளீஸ் நான் ரிப்ளைன்னு போட்டுச்சு. இப்போ நான் என்ன கமெண்ட் போட்டால் அதை பார்க்க போகிறதில்ல, படிக்க போகிறதும் இல்லவே இல்லை. ஏற்கனவே போட்டதுமே படிக்கல.
ஸோ இந்த கான்செப்ட் தான் நிறைய பேர் வந்து ஆன்லைனில் அங்கங்கே கேள்வி போய் சொல்கிறது நான் இல்லவே இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி என்னென்னா எந்த ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்தாலுமே அது ஜென்ரலாக கொடுக்கறதால தான். அதாவது என்னென்னா gallbladder normal, kidney normal, right kidney normal, left kidney normal, அப்புறம் அப்படின்னு சொல்லி என்னென்ன இருக்குதோ எல்லா மண்ணீரல் ஸ்பிலின் நார்மல் அப்படின்னு எல்லாத்துக்குமே நார்மல் நார்மல் தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? என்ன இம்ப்ரெஷனில் வந்துட்டு அவங்களுக்கு ஒன்றும் புடி பிடிபடலாம் இல்லை, பிடிபடம் இல்லை, பிடிபடாமலாம் இருக்காது. ஓகேங்களா? இருந்தாலும் என்ன கோஆர்லேஷன் வித் அதர் டாக்டர் இல்லை ஒரு ஃபேமிலி டாக்டர் சும்மா சிம்பிளாக போட்டு விட்ருவாங்க, அவ்வளோதான். அதாவது ஒன்றும் இல்லை உங்களுக்கு சொல்லிட்டோம்னா நீங்கள் பணம் கொடுக்க மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க. உங்கள் பயம்தான் காசு இல்லையா, நான் செய்ய மாட்டேன் யாருமே வந்துட்டு. ஸோ அதே கான்செப்ட் தான் அங்கேயும் வந்துட்டு அவங்க சொல்லலை, அவ்வளோதான். என்னென்னு சொல்லாமல் ட்ரிப்பு, ஏன்னா ட்ரிப் ஏற்றுறதுனால உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது கிடையாது. ஓகேங்களா? உங்களை பயத்தில் ப்ரெஷரில் வச்சா மட்டும் நீங்கள் பணம் கட்டுவீங்கன்னா பணம் கட்ட மாட்டீங்க, எவ்வளோ கடன் அவ்வளோ கடன் கட்டுவீங்க. ஓகேவா? அதை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அதாவது சட்டம் என்ன சொல்லுது, உண்மையை சொல்லலை, ஆனால் பொய்யும் சொல்லலை. ஓகேங்களா? வச்சுருக்காங்க, தெரிலன்ற வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அந்த கதை தான் இப்படிதான் ஏமாத்துறது எல்லாமே. ஏன்னா நம்மளே வந்து ரேஷன் கார்டு வாங்குகிறோம், இல்லை ஸ்கூலில் போய் போய் ஸ்கூலில் போய் சேர்க்க போனால் கூட, இல்லை பஸ்ஸில் பஸ்ஸில் குழந்தைங்களாம் கூட்டு போயாச்சு அப்படின்னா என் பிள்ளைக்கு வந்து இன்னும் காது எட்டல, இல்லை பத்து வயசு ஆகலை, இப்போ பன்னெண்டு வயசு ஆகலை, இப்போ தான் நாலு படிக்கான் மூணு படிக்கான் கதையெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இதே கதை தான் எல்லாரும் எல்லா தொழிலும் செய்வாங்க வந்துட்டு. அப்போ நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த ஒரு அப்டேட் தான். அந்த பையனுக்கு அதான் பிரச்சனை, வேறு எதுவும் பிரச்சனை இல்லவே இல்லை. இருந்தாலும் அவங்க வந்து உண்மையை சொல்லலை, அவ்வளோதான். ஸோ வச்சு ட்ரிப் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அதுதான் நல்லா ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். என்னென்னா வீட்டுக்கு போனால் அவங்க வீட்டுக்கு போக மனசு வரவே இல்லை. அப்போ என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக ஹாஸ்பிட்டலில் அங்கே பில்லு ஏற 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 சரி ஓகே அப்புறம் ஒன்று சொல்லுவாங்க, ரெண்டு நாள் ரொம்ப நாள் ஸ்டைலில் மூணு நாள் ஆயிடுச்சு, சரிங்க ஒன்றும் இல்லை உங்கள் பையனுக்கு நீங்கள் கூட்டு போங்க அப்படின்ட்டுருவாங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பில்லு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சொல்லி நான் ஹாஸ்பிட்டலில் வாடகை, ட்ரிப்ஸ் ஏற்றுனதுக்கு, டாக்டர் ஃபீஸ்ன்னு சொல்லி எல்லாம் போட்டு தள்ளிடுவாங்க இல்லைங்களா? இந்த கதை தான் ஓடும் ஆக்சுவலாக எல்லா இடத்துலையுமே. அதனால் எல்லாருமே என்னென்னா மினிமம் பத்துலேருந்து பத்து படித்து டிகிரிலாம் படிச்சிருக்கோம் தான். ஏதாவது ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா பதறாமல் எதெல்லாம் நார்மல் போட்டுக்குது, ஓகே ஓகே நார்மல் எல்லாம் நார்மலாக விட்டுருங்க. அப்புறம் எந்த இடத்துல வந்து அதாவது என்னென்னா இந்த மெடிக்கல் டேர்ம்ஸில் சில வார்த்தை எழுதுவாங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? அந்த வார்த்தையை பார்த்தோன்னா நமக்கு வந்து ஐயோ இது வேறு மாதிரி எழுதியிருக்காங்க அப்புறம் பயமாக இருக்கும். அப்போ நீங்கள் அதை உட்காந்து ஒன்று மீனிங் போடணும், இல்லை கூகுளில் போய் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெளிவாக அது கொடுக்கும். அது உடனேலாம் வராது. ஓகேங்களா? அப்போது ரெண்டு மூணு இடத்துல படிக்கணும். படித்தோம் அப்படின்னா சரி ஓகே இந்த இதுதான் போல் அப்படின்னு ஈஸியாக தெரிஞ்சிடும் ஆக்சுவலாக. ஸோ அது தெரிஞ்சிட்டோம்னா நம்ம பயப்பட மாட்டோம், இன்னொருத்தர் போய் பத பதறி போய் நிற்க மாட்டோம், தேவையில்லாமல் பணத்துக்கு இழந்துட்டு இருக்க மாட்டோம் இல்லைங்களா? ஸோ இந்த இதுதான். ஏன்னா நான் ஹாஸ்பிட்டலில் கடந்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு தினம் ஸ்பெஷல் ஸ்பெஷல் வந்து பார்ப்பாங்க, யாருக்குமே தெரியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லா ரிப்போர்ட் நார்மலாக தான் இருக்குது, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் சும்மா படுத்து கிடக்குறாங்க, நெஞ்சு நடக்க மாட்டாங்க அப்படியே சொல்லிட்டு போவாங்க. ஆக்சுவலாக சிம்பிளாக பச்சையாக சொல்லிட்டு போவாங்க.
எனக்கு கோவமா வரும், என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் நீ நடிப்பியாக இருக்கும் இப்படியே சொல்லிட்டு போவாங்க என்கிட்ட. நான் ஏன்டா படத்தை நடிச்சு படுத்துட்டு நடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க என்கிட்ட. ஏன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ரிப்போர்ட் எல்லாமே நார்மல் காமிக்குது, உனக்கு எதுவும் வெயினில் பிளாக்கும் வரல, டேமேஜும் வரல, உன்னோட பார்ட்ஸ் எல்லாம் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்குது, கை கால் நல்லா தான் இருக்குது, எங்கேயும் உடஞ்சும் போல், எதுவும் ஆக்சிடென்ட் ஆகல, ஒன்றும் ஆகலை, நீ சும்மா படுத்துருக்க அப்படி இப்படி தான் என்ன சொல்லுவாங்க. இதே கதை தான். ஓகேங்களா? ரிப்போர்ட் வந்து எல்லாத்தையும் காமிக்கவே காமிக்காது. அது மாதிரி மனசில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது ரிப்போர்ட்டு காமிக்காது. அதை பேசினா மட்டும்தான் புரியும், இல்லை புரிய புரியாது. அது மாதிரி வெளிக்காயங்களும் நம்ம கண்ணில் பார்வையில் தெரிஞ்சிருந்தோம். ஓகேங்களா? உடம்புல வந்து ஏதாச்சும் பிளாக்கோ இல்லை கிளாட்டோ இல்லை பார்ட்ஸ் எதாவது டேமேஜ் ஆனால் மட்டும்தான் காமிக்கும். எல்லாத்தையும் எல்லாத்துலையும் காமிக்காது, சில சிலலாம் காமிக்காது. ஓகேங்களா? அப்போ நம்ம தான் நமக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு. ஸோ அதுக்கு தான் ஏற்கனவே சொல்லி பல வீடியோ சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? கண்ணை இப்படி ஃபுல்லாக பார்க்குறது, கண்ணை சுற்றி வெள்ளையாக இருக்கா, சோப்பாக இருக்கா, மஞ்சளாக இருக்கா பார்க்குறது, பல்லில் சொத்த பல்லு இருக்கா இல்லையா, பல்லு கூசுதா, பல்லு வலிக்குதா, அதெல்லாம் பார்க்குறது. அப்புறம் நாக்கை பார்க்குறது. ஏன்னா நாக்குலேயும் வந்து என்னென்னா ஃபுல்லாக பிங்காக இருந்துச்சு அப்படின்னா உடம்புல நோய் இல்லைன்னு அர்த்தம். அப்புறம் அங்கங்கே கருப்பு கருப்பாக வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டெல்லாம் இருக்குது, மஞ்சளாலாம் இருக்குது அப்படின்னா சரி ஓகே, உடம்புல வந்து ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? நம்ம வெறும் வலிச்சு படங்கள்லாம் மட்டும் சரியாக போகிறதுலாம் இல்லை. அதெல்லாம் வந்துட்டு உடம்பு சுத்தமாக வச்சுருந்தோம்னா நாக்கு வலிக்கிற வேண்டிய அவசியம் கிடையாது கிடையாது. ஆனால் என்னென்னா நாக்கை சுத்தப்படுத்துங்கள், நாக்கை வலித்து விடுங்க சொல்லிட்டு அந்த ஸ்கோய் பேர்ட்ஸ் எல்லாம் கண்டம் பண்ணுற மாதிரி இவங்க ஒரு தகரத்தை அதையும் காசு போட்டு விற்று கொடுத்தாங்க. எல்லாத்தையுமே எல்லாமே காசு அவ்வளோதான். ஓகேங்களா? ஆனால் நமக்கு என்னென்னா நமக்கு தெரிஞ்ச தகவலை நம்ம பார்க்குற ரிப்போர்ட்டை வச்சு எல்லாத்தையுமே நம்ம என்னென்னா திரும்ப திரும்ப எழுதி வச்சோம். ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக் ஐடி போயிடுச்சு, திரும்ப யூடியூப்லேயும் பதிவு பண்ணி வைக்கிறோம், பேசுகிறோம். நம்ம பேசுறது புரியல அப்படிமா சில பேர். ஆனால் டாக்டருங்க வந்து என்னென்னா ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுப்பாங்க. என்ன எழுதி கொடுத்தா கோடு கூட தான் இருக்கும். அதெல்லாம் யாரும் கேட்கறதே கிடையாது. பெரிய டாக்டர்லாம் ஒரு நிறைய பேர் லட்ச லட்சம் பணம் கட்டுவாங்க. பெரிய டாக்டர் பேசவே மாட்டார், அசிஸ்டன்ட் டாக்டர் தான் பேசுவார். ஆக்சுவலாக அங்கெல்லாம் யாருமே இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. இங்கே வந்துட்டு நம்மகிட்ட புரியல அப்படிம்பாங்க. நம்ம தான் சாப்பிட்டு போடுற வீடியோ போடுறத மாதிரி சாப்பிட அதில் டிஸ்கிரிப்ஷன் எழுதி வைக்கிறோமே அதை படிக்கலாம். சில சாப்பிட்டு அப்புறம் போடுற வீடியோ பார்த்துட்டாச்சும் சரி அவ்வளோ அவ்வளோ சாப்பிட்ற நம்ம கொஞ்சமாக சாப்பிடலான்ற அந்த சுயறிவை பயன்படுத்தலாம். அதெல்லாம் இருக்கவே இருக்காது. கேள்வி மட்டும் கேட்க வந்துடுது எல்லாருமே வந்துட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயம் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே சரி, நீங்கள் எங்கே போனாலுமே இந்த சரி ரிப்போர்ட் படிக்கணும் எப்படி தான் நம்ம அதுக்கு வீடியோ போட்டிருக்கோம்ல, ரிப்போர்ட் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு, பிளட் ரிப்போர்ட்னா எப்படி படிக்கணும், ஸ்கேன் ரிப்போர்ட்னா எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி தனியாக வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்தையும் பாருங்கள். நம்ம தயவுசெய்து நம்பர் கொடுங்க. நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு ஃபீஸை போட்டுருங்கப்பான்னு சொல்லி சொல்லி கொடுங்க. அதை விட்டு எவனாச்சும் ஃபோனை போட்டுட்டு இவர் எனக்கு ஃபேஸ்புக் நம்பர் கிடந்து கிடந்துன்னா எந்த தேங்காய் பைய கொடுத்தா கண்டிப்பாக கேட்காமலாம் இருக்கவே மாட்டேன். ஓகேங்களா? இது இப்போ சென்சாருக்காக தேங்காய் சொல்லிக்கிறேன். அதுக்கு உண்மையான வார்த்தை எல்லாருக்கும் அர்த்தம் தெரியும். அதுதான் ஃபோன்லேயும் கேட்பேன் ஆக்சுவலாக. சரி, நம்ம இதை பதிவு பண்ணிடலாம். இன்னும் அடுத்தவங்க என்னைக்கு வராங்கன்னு தெரில, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை பதிவு பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கோம் இன்றைக்கி வந்துட்டு. அதான் என்னென்னா இந்த இதில் வந்து அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த ப்ரொஃப இந்த ஒரு ஒரு வீடியோக்கு நம்ம அந்த ஃபோட்டோ வைப்போம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து இந்த வீடியோக்கு வந்து அந்த ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். வந்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம ரிப்போர்ட்டு பார்த்தா சொல்கிறது, சும்மாலாம் எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ அதனால் என்னென்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலுமே சரி, நீங்கள் இந்த என்ன சாப்பிட்டீங்கன்னு யோசிச்சு பா யோசிச்சு பாருங்கள். அப்புறம் யாரோட சண்டை போட்டீங்க, சரியாக தூங்குனீங்களா தூங்கலையா, தண்ணி குடிச்சிங்களா தண்ணி குடிக்கலையா, வேறு ஏதாவது கவலையா, விழுந்துட்டீங்களா, அடிபட்டுச்சா, இந்த மாதிரி நம்மளுடைய செல்ஃப் அனலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம உடம்புல இருக்க இந்த பிரச்சனை என்ன என்ன பிரச்சனை நம்மளை கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது நமக்கு நம்ம தான் கண்டுபிடி நம்மளாலே கண்டுபிடிக்கலாம், இன்னொருத்தர் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்போ வந்துன்னா அந்த விஷயத்திட்ட வந்து உட்காந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசணும். ஆக்சுவலாக என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எல்லாத்தையும் பேசணும். அந்த பழைய பழைய காலத்துலலாம் டாக்டர்கிட்ட போனோம்னா பேசுவாங்க பாருங்கள், அது மாதிரி உட்காந்து பேசினா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். வெறும் ஸ்கேன் மட்டுமே எல்லாத்தையும் சொல்லிடாது ஆக்சுவலாக. அதனால் வீணாக போயிட்டு ஏமாந்துட்டு ஏமாந்து பணத்தெல்லாம் இழந்துட்டு, அந்த பணம் எடுக்க மட்டும் இல்லை, ப்ளஸ் என்னென்னா சின்ன பையன் ஏழு வயசு பையன், அவன் பையன் மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் கிடக்கான். இந்த டாக்டர் எதுவுமே எதுவுமே சொல்ல வேண்டியப்போ அந்த மனநிலை எப்படி இருக்கும் இல்லைங்களா? மனநிலை உங்களுக்கு வீக்காகும்ல, மனநிலை வீக்காமல் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இன்ஃப்ளமேஷன் குறையும். இன்ஃப்ளமேஷன் குறையும் என்ன ஆகும்? உங்களுக்கு வந்து அடுத்து உடனே நோய் தொற்று வரும். உங்களுக்கு நோய் உங்களுக்கு உங்களுக்கு நோய் பாதிக்கும் ஆக்சுவலாக இல்லைங்களா? இப்படி தான் உடம்பு வீணாக போகிறது, காசு வீணாக போகிறது, மனம் வீணாக போகிறதுலாம் எல்லாம் இப்படி தான். அதனால அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம தான் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம், எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம், எல்லா வீடியோ எல்லா வீடியோவும் பதிவு பண்ணி பதிவு பண்ணி வைக்கிறோம். யாரும் ஃபுல்லாக உட்காந்து கேட்குறதுலாம் இல்லவே இல்லை, சரிங்களா? அதனால் என்றைக்குனாலும் சரி, உங்கள் வீட்டில் யாருக்காவது பிரச்சனை ஏதாவது பிரச்சனைனாலும் சரி, எந்த ஹாஸ்பிட்டலும் போனாலுமே என்ன ரிப்போர்ட் கொடுத்தாலும் சரி, அவங்க அவங்க ஃபுல்லாக சொல்லலைனா கூட டாக்டர் சொல்லலாம் கூட அவங்க வந்து இந்த நம்முடைய லோக்கல் லாங்குவேஜில் சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா? அவங்களுடைய அந்த மெடிக்கல் டைமில் சொல்லிட்டு வருவாங்க. அது உங்களுக்கு அர்த்தம் புரியலன்னா ரிப்போர்ட்டை வாங்கி கூகுளில் போட்டு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு இடத்துல படிங்க. படிச்சிங்கனால உங்களுக்கு தெளிவான இதெல்லாம் தெரிஞ்சிடும், மீனிங் தெரிஞ்சிடும். ஸோ அப்போ இதுதானா அப்படின்ற கான்செப்டை வந்துடலாம், ஓகேங்களா? உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலுமே சரி, சாப்பாடு நம்ம குணப்படுத்திடலாம். அது இல்லாமல் ஒரு சாப்பாடே நம்ம சாப்பிட்டாலுமே என்னென்னா நமக்கு மனநிலை நல்லா இருக்கணும். அதுதான் இன்றைக்கி ஒரு இன்றைக்கி நேற்று நைட்டு பார்த்த ஒரு வீடியோலையுமே போட்டுதான். நம்ம என்ன தான் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலுமே நம்ம மைண்டு ஹாப்பியாக இருந்தால் மட்டும்தான், அதில் மைண்டு ஹாப்பியாகவோ தெளிவாகவோ சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் அந்த நோயை நம்மளால் குணப்படுத்த முடியல முடியாது சொல்லி அதுலேயும் அவங்க பேசி வச்சுருப்பாங்க எல்லாருமே, ஓகேங்களா? ஸோ அதனால் இதை மனசில் வச்சுங்க. டாக்டர் என்பவர்கள் கடவுளும் கிடையாது. அவங்களும் வந்து காசு கட்டி படித்து காசு சம்பாதிக்க தொழில் பார்க்க வந்த தொழில்காரங்க தான், ஓகேங்களா? எல்லாருமே காசு சம்பாதிக்க வந்த தொழில்காரங்க, அவ்வளோதான். யாரும் கடவுளும் கிடையவே கிடையாது இந்த உலகத்தில். எல்லாருமே சுயநலவாதிகள் தான். நான் முதற்கொண்டு எல்லாருமே. எனக்கு நேரம் போகணுன்றதுக்காக நான் தான் பல வீடியோ பதிவு பண்ணியிருப்பேன். எனக்கு நேரம் போகணும் அப்படின்றதுக்காக நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நான் சும்மா உட்காந்தோம்னா நமக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆயிரும், வீட்டில் நாலு சொத்துல கிடந்து கிடந்து நம்ம போர் அடிக்கும் இல்லைங்களா? அதனால நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும், ஒரு டைம் பாஸ் வேணும் அப்படின்றதுக்காக தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். எந்த ஆதாயம் இல்லாமல் யாருமே எதுவுமே எங்கேயுமே செய்ய போகிறது இல்லவே இல்லை.
அதனால் யாரையும் யாரும் பழக போகிறதும் இல்லவே இல்லை. ஓகேங்களா? யாரையும் நம்பாமல் உங்களை நீங்களே எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கலான்றதை வந்து எல்லாருமே சுயமாக கற்றுங்க. அதுக்கான எல்லா விஷயங்களையும் நம்ம பதிவு பண்ணி வச்சுக்கிறோம். ஓகேங்களா? சும்மா அடுத்தவரை தொந்தரவு பண்ணாதீங்க. நமக்கு ஒரு பலன் இருக்க போது நம்ம அடுத்த பேர் தொந்தரவு பண்ணுறோம் அப்படின்னா அந்த பலனை இப்போ பத்து பர்சன்ட் கொடுத்துடணும். ஆக்சுவலாக சர்ச்சுக்கு போனாலே ஞானஸ்தானம் பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சம்பளத்தில் பத்து வருஷம் கொடுத்துருக்கு பத்து வருஷம் கணக்கு வாங்கி கொடுத்தாங்க இல்லையா? கோயிலுக்கு அந்த நிலைமை தான். அதனால் நம்ம நம்மகிட்ட கேட்கலன்னா நீங்களே ஃப்ரீயாக கற்றுங்க, ஃப்ரீயாக பார்த்துங்க, நீங்களே ஃப்ரீயாக குணப்படுத்திங்க சொல்லி தான் ஃப்ரீயாக போட்டு வச்சிட்டோம் ஆக்சுவலாக. அதுக்கு நீங்கள் எனக்கு ஒன்றும் செய்ய வேணாம். எனக்கு ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிங்கன்னா குத்துடணும். அது ஒரு காலத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா துணிக்கடை வச்சுக்கிறவனும் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்றாங்க. ஹோட்டல் வச்சுக்கிறவன் என்ன சொல்கிறான், நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்றாங்க. எல்லோரும் போய் தான் சொல்கிறது. எப்படி நம்ம ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு போய் சொல்கிறோமோ, எப்படி பசங்க ட்ரெயினில் பஸ்ஸில் பசங்களை கூட்டு போகிறப்போ டிக்கெட்டு முழு டிக்கெட் வாங்க அரை டிக்கெட் வாங்க போய் சொல்கிறோமோ, இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் போய் சொல்கிறதுனால எங்கே யார் உண்மையாக பேசுகிறான்னு தெரிய மாட்டுது. அப்போ நம்ம ஒருத்தன் ஏமாளியாக போயிருந்தோம் ஆக்சுவலாக. நம்ம வந்து எல்லா இடத்துலையும் உண்மையாக பேசி பேசி தான் வரோமா. அதான் சில பேர் சொன்னாங்க, உனக்குலாம் இந்த ஊர் செட் ஆகாது, நீ பேசாமல் போயிருமாமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அமெரிக்காவுக்கு. ஸோ அந்த காலத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? சும்மா இருந்தாலும் என்ன எதுக்காக நம்ம மனசு கேட்காம தான் சில எல்லாத்தையும் பதிவு பண்ணி பதிவு பண்ணி வைப்போம். ஏன்னா நம்ம நான் கஷ்டப்பட்ட காலத்தில் நமக்கெல்லாம் யாரும் இவ்வளோ எளிதாலாம் யாரும் சொல்லிலாம் தரல. இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த இவ்வளோ யூடியூபர்ஸ்லாம் அவ்வளோ அப்போ இல்லைன்னு வைங்களேன். இப்போ நமக்கு இருக்கிறதுனால சரி நம்ம பதிவு பண்ணி பதிவு பண்ணி வைப்போம். நம்மளால் இப்போ நிறைய பேர் கற்றுருக்காங்க. ஒரு சில பேர் நம்மளை மக்கள் பண்ணால் கூட நிறைய பேர் வந்து நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறாங்க ஆக்சுவலாக. அவங்களும் அவங்க ஃபேமிலிக்கு வைத்தியம் பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பதிவு இருக்கனால நம்ம இப்படி பதிவு பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் என்னென்னா வீடியோ பார்க்கறதுல அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டு பேராச்சும் என்னென்னா அவங்களுக்கான வைத்தியத்தை அவங்க பார்த்துப்பாங்க இல்லைங்களா? அந்த ஒரு காரணம் தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணி வைக்கிறோம் ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஓகே, இவ்வளோ தான் விஷயம். அந்த பையனோட விஷயம் இவ்வளோ தான். அந்த அதுக்கு மேலே வேறு ஏதாச்சும் அப்டேட் வந்துச்சுன்னா அடுத்து பதிவு பண்ணுறேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நான் ஆக்சுவலாக போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் அடுத்த வீடியோ வேறு ஊர்லேருந்து போடுதேன் அப்படின்னுட்டு. மாதிரி வேலைக்கிழமை கிளம்புறேன் ஆக்சுவலாக. வேலைக்கிழமை போய்னா வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை வந்து திரும்ப அந்த ஊரில் தான் வீடியோ லைவ் வருவாங்க. மற்றபடி இதுக்கு நடுவில் வர வேண்டிய வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி அனைவருக்கும். Bye bye.